கடக ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி என்னென்ன மாதிரியான அற்புதமான பலன்களை தரப்போகுதுங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். குரு பகவான் 12ஆம் இடத்துக்கு போக போகிறார். அதாவது உங்களுடைய அயன சயன ஸ்தானத்திற்கு. அங்கிருந்து 5ஆம் பார்வையாக உங்கள் சுகஸ்தானத்தை பார்க்குறார். 7ஆம் பார்வையாக உங்களுடைய சத்ரு ஸ்தானத்தை பார்க்குறார். 9ஆம் பார்வையாக உங்கள் அஷ்டமங்கிற 8ஆம் இடத்தை பார்க்குறார். சரி, குருவினுடைய மறைவு எப்படி? குரு மறைஞ்சாலும் நிறைந்த பலன்களையும் பெரிய அதிர்ஷ்டத்தையும் உங்களுக்கு கொடுக்க போகிறார். இடம் மாறி போகிறவங்களுக்கு, வெளிநாடு போகிறவங்களுக்கு, வெளி மாநிலம் போகிறவங்களுக்கு அற்புதமான ஒரு மிகச்சிறந்த யோகம் நிச்சயமாக உங்களுக்கு அமைய போகுது. 4ஆம் இடம்ங்கிற சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால வெளியூர், வெளிநாடு, ஹாஸ்டலில் படிக்கிறவங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு அங்கீகாரம் கிடச்சி டாப் மார்க் வாங்குவாங்க. பொதுவாக கல்விக்கு ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். அதே சமயத்தில் அதிர்ஷ்டத்தின் மூலமாக நல்ல சொத்துக்கள் அமையும். சொத்துக்கள் விற்கிறவங்களுக்கும் பாருங்கள், அதிக இப்போ நீங்கள் ஒரு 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 10 சென்ட் வச்சுருக்கீங்க, ஒரு சென்ட்டு 2 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்கன்னா ஒரு சென்ட்டு 5 லட்ச ரூபாயாக மாறிடும். அப்போ அதை விற்கிறவங்களுக்கு போட்டதை விட பல மடங்கு ரிட்டர்ன்ஸ் கிடச்சி பொருளாதாரத்தில் ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை, நல்ல வண்டி வாகன சூழ்நிலை, நல்ல வீடு சூழ்நிலை, நல்ல லக்ஸூரியான பொருட்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக தான் இந்த காலகட்டங்கள் இருக்கும். நல்ல ஸ்கூலில் போய் சேரணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ஸ்கூல் கிடைக்கும். நல்ல ஒரு கம்ஃபர்டான வீட்டில் போய் குடியிருக்கணும்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு இவங்க நினச்ச மாதிரியே ரிச்சான ஒரு வீட்டில் குடியிருக்கிறதுக்கோ அல்லது வாங்கிறதுக்கோ நல்ல அவங்க பொருளாதார சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நல்ல வீடு, வீடே மங்களகரமாக இருக்கும், தெய்வ கடாட்சமாக இருக்கும். வீட்டுக்கு பக்கத்தில் நிறையா பூக்கள் முளைச்சி பக்கத்துலேயே கோயிலோட, ஆஹா இப்படி தெய்வ தரிசனத்தோட இப்படி ஒரு வீட்டில் தானே நான் குடியிருக்க விரும்பினேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அற்புதமான ஃபஸ்ட் கிளாஸான ஒரு சூழ்நிலையை குரு பகவானுடைய முதல் 5ஆம் பார்வை உங்களுக்கு இவ்வளவு சந்தோஷத்தையும் நல்ல வசதி வாய்ப்புகளையும் நல்ல வாகன சுகத்தையும் அற்புதமாக கொடுக்க போகுது. நீங்கள் செய்கிற வேலையில் சம்பள உயர்வு, அதிக வருமானம், பெரிய உழைப்பு இல்லாமல் ஈஸியாக அதிக வருமானத்தை தட்டிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு கிடைக்கும். கடனை எதிர்பார்த்து கவர்மெண்ட்டில் அப்ளை பண்ணி வச்சுருக்கிறவங்களுக்கு கடன் சேங்ஷன் ஆகும். நிறைய கடன் கொடுக்கல் வாங்கல் தொழில் பண்ணுறவங்களுக்கு கூட இது ஒரு அதிர்ஷ்டமான ஒரு காலகட்டமாக தான் இருக்கும். நீங்கள் உங்கள் நோய்க்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்து உடனே வேலை செஞ்சு உங்கள் நோய்க்கு கட்டுப்பட்டு வரும். அதே மாதிரி பெரிய ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறீங்க, அறுவை சிகிச்சை அந்த மாதிரிலாம் சூழ்நிலை சில பேர் இருக்கீங்கன்னா அந்த அறுவை சிகிச்சை வெற்றி அடைஞ்சு நீங்கள் உடல் நலத்தை கண்டிப்பாக விரைவாக பெறுவீங்க. இது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அதே சமயம் எல்ஐசி, உயில் சொத்து சம்பந்தமான விஷயங்கள் எதுவானாலும் சரி, உங்களுக்கு அதிலிருந்து கணிசமான ஒரு பணமும் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தியோ கட்டாயமாக உங்களுக்கு உண்டு. ஸோ 12ல் குரு மறைஞ்சாலும் இவ்வளவு அனுகிரகங்களை தன் பார்வையால் மிக அதிர்ஷ்டமாக உங்களுக்கு கொடுக்க போகிறார். இது ஒரு மிகச்சிறந்த ஒரு காலகட்டம் தான். குரு மறைவுன்னு நீங்கள் நினைக்கவே வேண்டாம். அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான நன்மையை கொடுக்க குரு பகவானுடைய அதிர்ஷ்ட பார்வை உங்களுக்கு காத்திருக்கு. இது உங்களுக்கு ரொம்ப நீங்கள் உங்களை சொகுசாக ரொம்ப ஆனந்தமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் நிச்சயமாக அமையும். இந்த காலகட்டத்தை ரொம்ப மகிழ்ச்சியாக நீங்கள் கொண்டாடுறதுக்கான எளிய வழிபாட்டு முறை என்னென்னா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அதிகாலையில் ஸ்ரீரங்கம் ஆலயத்தில் ரங்கநாதர் கோயிலில் இருக்கக்கூடிய அதிகாலையில் நடக்கக்கூடிய விஸ்வரூப தரிசனம் அப்படிங்கிற அந்த பூஜை ஒன்று நடக்கும் வெள்ளிக்கிழமை அதிகாலையில். அப்போ நீங்கள் வியாழக்கிழமை நைட்டே அங்கே போய் தங்கிடணும். அந்த அதிகாலை தரிசனத்தை பார்த்துட்டு நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அன்னதானம், தயிர் அன்னம், நல்ல குளிர்ச்சியான தயிர் அன்னம் ஏதாவது ஒரு மெஸ்ஸில் போட சொல்லி ஒரு 10 பேருக்கு அந்த தரிசனத்தை பார்த்துட்டு நீங்கள் அந்த அன்னதானத்தை கொடுத்துட்டு வர ஒரு மிகச்சிறந்த ஒரு அனுகிரகம் கை மேலே கிடச்சி அற்புதமான ஒரு சொத்து அமைஞ்சு அப்படி ராஜா ராணி போல் ஜம்முன்னு நீங்கள் வாழ்க்கையில் இருக்கிறத இந்த குரு இந்த 12ஆம் இடத்தை விட்டு கடக்கிறதுக்குள்ளே நீங்கள் உறுதியாக பார்க்கலாம். அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அந்த விஸ்வரூப தரிசனத்தை செஞ்சு அந்த அரங்கநாதருடைய பேரருளையும் பெரும் கருணையும் கடகராசிக்காரங்க அடைஞ்சு பெரும் வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்கள்.